சென்னை மாங்காட்டை சேர்ந்த பெண்ணுக்கு HIV தொற்று ரத்தம் ஏற்றப்பட்டதை கண்டித்து கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனை முன்பு போராட திரண்டுள்ள மாதர் சங்கத்தோடு போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்து எமது செய்தியாளர் செல்வகுமாரிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். செல்வகுமார், KMC மருத்துவமனையில மகளிர் அமைப்பினர் நடத்தி வரும் போராட்டம் குறித்து விரிவா சொல்லுங்க.
திவ்யா, இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சென்னை KMC Kilpauk மருத்துவமனை முன்பு இருக்கிறோம். இங்கே வந்து மாதர் சங்கம் சார்பில் வந்து சுமார் ஒரு 10க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. என்ன விதமாக இந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா, நம்ம மாங்காடு மருத்துவமனையில் வந்து கர்ப்பிணி பெண் ஒருத்தவங்க வந்து சிகிச்சை பெற்று வந்தாங்க. அவங்களுக்கு வந்து உடலில் வந்து ரத்தம் குறைவாக இருக்கு, ரத்தம் எனக்கு வந்து கம்மியாக இருக்குது, ஸோ ரத்தம் செலுத்த வேண்டும் என்று 5 மாதமாக அங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. அதன் பிறகு ரத்தம் செலுத்துவதற்காக கடந்த வாரம் வந்து இங்கே வந்து சிகிச்சை பெற்றதுக்காக வந்திருந்தாங்க. இங்கே வந்து 2 பாட்டில் ரத்தம் ஏற்றுறாங்க. அவங்களுக்கு அந்த ரத்தத்தில் வந்து HIV அணுக்கள் கலந்திருக்கா, HIV அணுக்கள் கலந்ததாக வந்து புகார் தெரிவிச்சிருக்காங்க. இந்த புகாரின் அடிப்படையில் வந்து அவங்க மருத்துவமனை டீன் கிட்ட தகவல் கேட்டப்போ அவங்க சொன்ன தகவல் வந்து இல்லை, இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை என்று தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த புகார் வந்து இதுக்கு முன்னாடி மாங்காடு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, கணவன் தரப்பிலும் மனைவி தரப்பிலும் அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஸோ அவங்க நல்லபடியாக தான் இருக்காங்க. தற்போது இங்கே வந்து ரத்தம் செலுத்திய பிறகுதான் அவங்களுக்கு வந்து அந்த HIV இருக்குது என்பதை உறுதி செஞ்சிருக்காங்க. உறுதி செஞ்சதன் பேரில் வந்து இங்கே வந்து தெரிவித்தப்போ முதல்வர்கள் வந்து சரியான தகவல் கொடுக்காததால் அனைத்து இந்திய மாதர் சங்கம் சார்பில் பிரமிளா அவங்க என்ற தலைமையில் மாதர் சங்க மாநில பொதுச் செயலாளர் பிரமிளா என்பவர் தலைமையில் வந்து இங்கே வந்து போராட்டம் நடந்தது. இந்த போராட்டத்தில் வந்து காவல்துறை வந்து தற்போது இந்த போராட்டத்தை நிப்பாட்டி அவங்கள வந்து உள்ள பேச்சுவார்த்தைக்காக அனுப்பியிருக்காங்க. டீன் வந்து இதற்கு வந்து முழு பொறுப்பு ஏற்றுக்கணும். அவங்க இந்த பெண்ணுக்கும் அந்த பிறக்கக்கூடிய குழந்தைக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாத வகையில் அதற்கான நடவடிக்கைகளை எடுக்கணும். இந்த டீனை கண்டித்து இன்னைக்கு வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. தற்போது பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருப்பதால் இந்த மாதர் சங்க மாநில பொதுச் செயலாளர் வந்து பிரமிளா, செயலாளர் பிரமிளா உள்ள போயிருக்காங்க. அவங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன நடக்கும்ன்ற கூடுதல் தகவல்கள் நமக்கு கிடைக்கும். அவங்க வருவதற்காக தான் எல்லாரும் வந்து இங்கே காத்திருக்கிறாங்க. தற்போது வந்து காவல்துறை இந்த பகுதியில் வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தியிருக்காங்க. போராட்டம் வந்து அதிக அளவில் இருக்குது, பெண்கள் அதிக நாள் இருக்கிறதால் 2 காவல்துறை வாகனங்களும் வந்து போலீசாரும் அதிக அளவில் குவிக்கப்பட்டுள்ளனர். திவ்யா.
செல்வகுமார், அந்த மாங்காட்டை சேர்ந்த பெண்ணுக்கு இங்கு இந்த KMC மருத்துவமனையில் ரத்தம் ஏற்றியதால் தான் HIV தொற்று ஏற்படுவதற்கான ஆதாரங்கள் இருக்கிறதா? மருத்துவமனை தரப்புல கொடுக்கப்பட்ட அந்த மருத்துவ அறிக்கைகள்லாம் இருக்கிறதா செல்வகுமார்?
திவ்யா, நிச்சயமாக அவங்க மாங்காடு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருக்கும் போதே அவங்க கணவருக்கும் மனைவிக்கும் வந்து எந்த பாதிப்பும் இல்லை, குழந்தை நலமுடன் இருக்குதுன்ற தகவல் வந்து ஏற்கனவே தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கான மருத்துவமனை கொடுத்த அந்த அறிக்கையும் அவங்க கையில இருக்குது. அதன் பிறகு வந்து இங்க வந்து ரத்தம் ஏற்றலாம், இங்க வந்து ரத்தம் குறைவாக இருக்கு, ரத்த சோகையும் இருக்கிறனால புதுசாக ரத்தம் ஏற்றணும் வந்து தெரிவித்ததன் அடிப்படையில் இங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு எந்த நோயுமே இல்லை, இதுக்கு முன்னாடி எந்த பாதிப்பும் எந்த இதுவும் இல்லாதனால் இங்க வந்து புது ரத்தம் சேர்த்ததுக்காக தான் வந்தாங்க. வந்த இடத்துல வந்து இங்க ரத்தம் செலுத்திய பிறகுதான் தெரியும் இந்த ரத்தத்தில் வந்து HIV virus, HIV அணுக்கள் வந்து கலந்துருக்கு. அந்த ரத்தம் சேர்த்திய பிறகுதான் இவங்களுக்கு உடல்நலம் வந்து பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்றது வந்து இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் உறுதியானது. அதுக்கான முழு ஆதாரங்களும் எங்களிடம் இருக்குது என்று அந்த தரப்பினர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. தற்போது இப்போ அவங்க கிட்ட நாங்கள் தொடர்பு கொள்ள முயற்சி போது அவங்க நம்பர் வந்து இணைப்பில் இல்லை, தொடர்பு வந்து தொடர்பு இல்லைக்கு வெளியே காமிச்சிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து இங்கே மாதர் சங்கம் அவங்க கிட்ட கேட்டப்போ இல்லை எங்களுக்காக எங்ககிட்ட முழு ஆதாரமாக இருக்குது என்றது உறுதியாக தெரிவிச்சிருக்காங்க. இப்போ டீன் கொடுக்குற உத்தரவாதத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் அடுத்த கட்டமாக வந்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், இல்லைன்னா இந்த போராட்டம் தொடரும் என்று தெரிவிச்சிருக்காங்க மாதர் சங்கம் சார்பில். திவ்யா.